நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. யார் இந்த சிவபெருமான்? சிவபெருமான் அடிமுடி காண முடியாதவர் என்றும் அவருக்கு பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாது. இது எல்லாமே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இந்த சிவபெருமான் முத முதல்ல எப்படி தோன்றினாரு, அதை பத்தி யாருக்காவது தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். இந்து மதத்துல தான் உலகத்திலேயே மிக உயர்ந்த கருத்துக்கள் பலவும் ஆய்வு செய்யப்படுதுன்னு சொல்றாங்க. இதுல தான் பண்டைய கால வேதங்களான ரிக், யஜூர், சாம, அதர்வன போன்ற 4 வகையான சமஸ்கிருத வேதங்களும் உள்ளது. தமிழ் வேதங்களில் 12 திருமுறைகளும் அதுல அடங்கும். திருமுறைகள் அப்படின்னா என்ன? பல்வேறுபட்ட காலங்களில் பல்வேறு அடியார்களும் இறைவனின் மனதிற்கு உகந்தவர்களின் மூலமாக இறைவனே நேரடியாக தந்த சில போதனைகளும் அடங்கும். இவ்வாறு அருளப்பட்ட புராணங்கள் 12 திருமுறைகளாக தொகுக்கப்பட்டன. 12 திருமுறைகள்ல சிவபுராணம் 8வது திருமுறையாகும். இதுல சிவபெருமானின் பெருமை முழுவதுமாக கூறப்பட்டுள்ளது. சிவபெருமானுடைய புகழ கூறக்கூடிய இந்த சிவபுராணம் கிபி 9ஆம் நூற்றாண்டு இறுதி பகுதியில வாழ்ந்த மாணிக்கவாசகரால இயற்றப்பட்டது. திருவாசகம் எனும் சைவ தமிழ் நூலின் ஒரு பகுதியாகும் சிவபுராணம். திருவாசகத்திற்குருகார் ஒரு வாசகத்திற்குருகார் என்று போற்றப்படும் இந்த நூலின் முதல் பகுதியாக அமைந்துள்ளது சிவபுராணம். இதுவரைக்கும் சிவபுராணத்தை யார் எழுதுனாங்க, எந்த ஆண்டு எழுதுனாங்க, அந்த நூலினுடைய பெருமைகள் எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். இப்போ சிவபெருமான் எப்படி தோன்றினாருங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பல யுகங்களுக்கு முன்பே படைக்கும் கடவுளான பிரம்மனுக்கும் அவரையே படைச்ச அவருடைய அப்பாவான பாற்கடலின் அதிபதி பரந்தாமனுக்கும் ஒரு பெரிய வாக்குவாதமே உருவாயிருக்கு. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க 2 பேர்ல யாரு பெரியவங்க, அதாவது யாரு பெருமை மிக்கவர் என்பதுதான் இந்த வாக்குவாதம். தன்னுடைய அப்பாவான மகாவிஷ்ணுவிடமே தனது தோள் வலிமையை காட்டி கொண்டிருக்கிறாரு படைக்கும் கடவுளான பிரம்மன். அப்போதாங்க அந்த அதிசயம் தோன்றுது. கண்ணிமைக்கும் கன நேரத்துல ஒரு ஜோதி வடிவம் கண்ணு முன்னாடி தோன்றுது. ஆயிரம் ஆயிரம் சூரியன் ஒளி நெருப்பு வடிவமாக அதே நேரத்துல குளிர்ச்சி பொருந்தியதாகவும் ஒரு லிங்கம் கண்ணு முன்னாடி தோன்றுது. அந்த லிங்க வடிவத்தை பார்த்ததும் படைக்கும் கடவுளான பிரம்மனுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் ஒண்ணுமே புரியல. ஆமாங்க, அந்த சிவலிங்கத்துக்கு முன்னாடி ஜோதி பிளம்பா வடிவெடுத்து நிக்கிறாரு சிவபெருமான். அவருடைய அடியையும் முடியையும் காண மகாவிஷ்ணுவும் பிரம்மனும் முயற்சிக்கிறாங்க. ஆனா அது எப்படி சாத்தியமாகும்? ஆனாலும் ஆதியும் அந்தமும் மற்ற அந்த ஜோதியை தொடர்றாங்க இருவரும். தேடல் பல யுகங்கள் தொடருது. ஆனா அதுக்கு பதில் கிடைக்கவே இல்லைங்க. அப்பதான் அவங்க 2 பேரும் புரிஞ்சுக்கிறாங்க, நம்மளை விட பெரிய சக்தி ஒருத்தர் இருக்காரு, அவர்தான் சிவபெருமான் அப்படின்னு உணர்ந்த 2 பேரும் சிவபெருமானுடைய பாதம் பணிந்தர்றாங்க. இந்த நிகழ்வை தாங்க இறைவனின் முதல் லிங்க தரிசனமாக அறியப்படுது. சிவனே முதல்வன், அவனே தலைவன் என்பதை உலகுக்கு எடுத்துக்காட்ட ஏற்படுத்தப்பட்ட ஒரு விளையாட்டு தான் இந்த நிகழ்வுன்னு புராணங்கள் சொல்லுது. எங்கும் சிவம், எதிலும் சிவம், ஆதியும் அந்தமும் அற்ற அந்த பரம்பொருளின் பெயரே சிவம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இதை தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல நிறைய சிவபெருமானுடைய கிளை கதைகள் வரப்போகுது. அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணுமா? Please subscribe our channel. Thank you for வாட்சிங்.